இப்போ ஒரு சில வீடுகள்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த கரு சிதைவானது நடந்துகிட்டே இருக்கும். அதாவது இப்போ கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா இந்த மனைவிக்கு வந்து அடிக்கடி வந்து அபார்ஷன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வந்து வந்துகிட்டே இருக்கும். இதுல இது வந்து பாத்தீங்கன்னா ஜாதக ரீதியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புத்திரஸ்தானம் இதை பார்க்கணும். இதுல வந்து மாந்தி இதோட நிலைகளை பார்க்கணும். இப்ப இந்த மாதிரியான பல விஷயங்களை ஜாதகத்துல நம்ம பார்க்கிறோம். ஏன் ஒருத்தருக்கு அடிக்கடி கரு சிதைவு ஏற்படுது, அந்த குடும்பத்துல என்ன தோஷம் இருக்கு, கணவன் மனைவி ரெண்டு பேரோட ஜாதகத்திலையும் என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நிறைய ஆலோசனைகளை சொல்லுவோம். அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள், அவங்க ஜாதகத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கு, இதுக்கான தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாமே அவங்கவங்க ஜாதகத்துல இருக்கிற மாதிரி நம்ம சொல்றோம். இதுல பொதுவான சில விஷயங்கள் இப்போ தனிப்பட்ட அவங்கவங்க ஜாதகத்துல இருக்க பிரச்சனைகள் அதுக்கான தீர்வுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், பொதுவா ஒரு கரு சிதைவு நடந்த வீட்டுல ஆண்கள் வந்து எப்படி இருக்கணும், இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படிங்கும்போது, ஒரு ஆண் வந்து வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ள வராங்கன்னா அவங்க வெளில இருந்து வாங்கிட்டு வர அந்த எதிர்மறை ஆற்றல், எதிர்மறை எண்ணங்கள் இதெல்லாமும் கூட மனைவிக்கும் அந்த குழந்தைகளுக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ வந்து ஒரு மனைவி வந்து கர்ப்பமா இருக்கும்போது ஆண்கள் வந்து செய்யக்கூடாதது அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா வந்து இந்த மொட்டை அடிக்கிறது அப்படிங்கறத வந்து செய்ய மாட்டாங்க. இது பொதுவா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இது கண்டிப்பா வந்து செய்யக்கூடாத ஒன்று. இது இல்லாம பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல மனைவி வந்து கர்ப்பமா இருக்கும்போது எந்த விதத்திலையும் செடி கொடிகளை நீங்க வெட்டக்கூடாது. அது என்ன காரணமா இருந்தாலும் முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. செடி கொடிகளை பிடுங்கி எறிகிறது, மரங்களை வெட்டுறது, இந்த வேப்ப மரங்கள் மாதிரியான விருட்சங்களை வெட்டுறது, செடி கொடிகளை வந்து சரி பராமரிக்கிறோம் அப்படிங்கறதுனால முழுசா பிடுங்கி புல்ல வந்து நம்ம கொஞ்சமா கட் பண்றது வேற, முழுசா அந்த வீட்டுல இருக்கிற செடி கொடிகளை பிடுங்கி எறியறது, மரங்களை வெட்டுறது கூடவே கூடாது. இதை வந்து எந்த காரணத்தை கொண்டும் ஒரு கர்ப்பிணிகள் இருக்கிற வீட்டுல வந்து செய்யக்கூடாது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, அதாவது உறவுகள் இல்லாத, அதாவது சொந்த பந்தம் இல்ல, வெளியில நடக்கக்கூடிய தீட்டு காரியங்களுக்கு செல்றது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஏற்கனவே வந்து இங்க உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதுனாலதான் இந்த கருக்கலைவுங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. அப்படிங்கும் போது மறுபடியும் ஒரு பிரேத தீட்டை நீங்க வாங்கிட்டு வரக்கூடாது வீட்டுல. அப்படிங்கும் போது நீங்க வந்து சொந்த பந்தம் அப்படிங்கும் போது தவிர்க்க முடியாத காரணத்தினால போறீங்க அப்படிங்கிறது அதுவும் வந்து தவிர்க்க வேண்டியதுதான். ஆனா வந்து சில நடைமுறை வாழ்க்கையில அத வந்து செய்ய முடியாது. ஆனா இந்த வெளி இடங்கள்ல நடக்கக்கூடிய இந்த பிரேத விஷயங்களுக்கு வந்து செல்றதும் அந்த ஊர்வலத்துல, சவ ஊர்வலத்துல கட்டாயம் கலந்துக்க கூடாது. இது வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்க போயிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது அது இங்க உற்பத்தி ஆகிருக்கக்கூடிய ஒரு உயிரை வந்து கொஞ்சம் பாதிக்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா ஒரு குடும்பத்துல ஒரு பிறப்பு இறப்புக்கு காரணமா நம்ம பார்க்கக்கூடியது மாந்தியை நம்ம பார்க்கிறோம். இப்ப நீங்க வந்து மறுபடியும் ஒரு பிரேதத்தை வந்து பார்த்துட்டு அதை அந்த ஊர்வலத்துல கலந்துக்கிட்டு வரும்போது இங்க இருக்கக்கூடிய உண்டாயிருக்கக்கூடிய ஒரு உயிருக்கு வந்து எதிர்மறையான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியதா இருக்கும். பொதுவா வந்து நம்ம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துக்கு வந்து இடத்துல நடக்கக்கூடிய இந்த மாதிரியான அதாவது பிணங்களை எடுத்துட்டு போகும்போது அந்த முகத்தை பார்க்க நேரிட்டால், முகத்தை பார்க்க கூடாதுங்கிறதான் நியாயமான ஒன்று. அதை பார்க்க நேரிட்டால் ஒரு 1 ரூபாய் நாணயம் இருக்கும். அப்ப அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்க அந்த சவ ஊர்வலம் நடக்குது இல்லையா, அந்த அந்த திசையை நோக்கி நீங்க வீசி எரிஞ்சிடணும். அந்த நாணயத்தை வந்து வீசி எரிஞ்சிடணும். இது வந்து தவிர்க்க தெரியாம பார்த்ததுக்காக தான். இப்போ தெரிஞ்சு வந்து நம்ம அந்த ஊர்வலங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல மனைவி கர்ப்பமா இருக்கும்போது கலந்துக்க கூடாது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அப்படி வந்து நீங்க தெரியாம பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா வந்து மஞ்சள் உப்பு கல்லுப்பு கலந்த தண்ணியில குளிச்சுட்டு வீட்டுக்கு வரணும். இது வந்து உங்களுக்கு வந்து அந்த மனைவியோட அந்த கருவுக்கு வந்து ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா நுட்பமான விஷயம். இதுல வந்து நீங்க வந்து அதை தீட்டுன்னு பார்த்தாலும் சரி, இல்ல வந்து ஒரு நம்ம வந்து ஒரு சுத்தம் அப்படின்னு பார்த்தாலும் சரி, இது ரெண்டுத்துக்குமே பொருத்தமாகும். அப்போ குளிச்சுட்டு தான் உள்ள வரோம், தெரியாம நம்ம பார்த்தாலும் கூட சம்பந்தம் இல்லாத இந்த மாதிரியான இதுல வந்து நீங்க கலந்துக்கிறத தவிர்க்கிறது இந்த உயிர் வந்து உருவாகியிருக்க இந்த உயிருக்கு நீங்க செய்யற ஒரு நன்மையா இருக்கும். வந்து ஒரு கருசிதைவு நடந்தது அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து என்ன பிரச்சனை இருக்கு, ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருக்குங்கிறத நீங்க பாத்துக்கணும். பொதுவான இந்த விஷயங்களையும் நீங்க கடைபிடிக்கிறது நல்லதா இருக்கும்.